Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான mutton ஈரல் கிரேவி செய்ய போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிச்சிடலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி வச்சுருக்க ஈரலை சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் 1/4 கிலோ ஈரலை சேர்த்துருக்கேன். ஈரலை சேர்த்து நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் உப்பு சேர்க்கறதுனால ஈரல் நல்லா வேகிறதுக்கு யூஸ் ஆகும். இந்த ஈரல் கிரேவி பண்ணும்போது தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா ஈரல்லேருந்து தண்ணி வரும். அப்புறம் நம்ம வெங்காயம் தக்காளிலாம் ஆட் பண்ணும்போது அதுலேருந்து வர தண்ணியே வேகிறதுக்கு சரியாக இருக்கும். நல்லா மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். முக்கால் பதம் ஈரல் வெந்துடும். முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம மீதமான பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா மிளகாத்தூள் கம்மி சேர்த்தா போதும். ஏன்னா மிளகுத்தூளோட காரம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டே கொடுக்க போகுது. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் புதினா மல்லித்தழையெல்லாம் ஆட் பண்ணி வதக்குறோம். வதங்கினதுக்கப்புறம் நான் 1/4 கப் தயிர் சேர்த்துருக்கேன். தயிரை சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கிரேவி கொஞ்சம் திக்காக இருக்கணுன்றதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்க்காமலும் பண்ணலாம். தயிர் புளிக்காததாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஈரல் ட்ரை ஆகி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடும். கடைசியாக நம்ம அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டு சர்வ் பண்ணலாம். இந்த கிரேவியை நம்ம கீ ரைஸு, சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.